அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். ஜவ்வரிசியை வச்சு சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு கப் வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது வந்து மாவு ஜவ்வரிசி. இந்த கப்பில் ஒரு கப். அதை வந்து இந்த பாத்திரத்தில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இந்த ஜவ்வரிசியை ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
டேஸ்ட் பண்ணுவோம் இன்னொரு.
ஜவ்வரிசியை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கலாம். எந்த கப்பில் வந்து நம்ம ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்லேயே பாருங்கள், ஒரு கப் நல்லா திக்கான தயிரை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஜவ்வரிசியும் தயிரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி வச்சுருவோம். ஜவ்வரிசி தயிரோடு சேர்ந்து ஒரு 8 மணி நேரம் ஊறட்டும். கரெக்டாக ஒரு 8 ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தயிரில் ஜவ்வரிசி எவ்வளோ அருமையாக இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஊறணும். அவ்வளோ அருமையாக ஊறிருக்கு. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், தேவையானது எல்லாத்தையுமே கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு பெரிய சைஸ் கேரட்டை கட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒரு 5லேருந்து 6 பீன்ஸ் அதையும் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு அதையும் தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் எடுத்துக்கிற ஜவ்வரிசியை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக பச்சை பட்டாணி அதையும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதுதான் தேவையான காய்கறிகள். இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிருவோம். கடாயில் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். நெய்யில் ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை முந்திரி பருப்பு ரெண்டையுமே நம்ம முதல்ல வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் பச்சை வேர்க்கடலை ஆட் பண்ணுறதுனால முதல்ல ஆட் பண்ணிக்கிறேன். இதை கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் முந்திரி பருப்பு சேர்க்கலாம். வறுத்த வேர்க்கடலை எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டே ஒரே டைமே போட்டு வறுத்துக்கலாம். வேர்க்கடலை கொஞ்சம் வறுபடட்டும். வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டு வந்தாச்சு. இந்த டைம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்துட்டு வறுத்துப்போம். முந்திரியும் வேர்க்கடலையும் நம்ம வறுபட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதை வந்து நம்ம ரெசிபியோட லாஸ்ட்டில் மேலாக நம்ம போடுறதுக்கு தான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். இது வந்து ஆப்ஷனல். இந்த மாதிரி நெய்யில் வறுத்து மேலாக போடும் போது நல்ல ரெசிபிக்கு இன்னும் வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ அதே நெய்யிலேயே நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சுடுத்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக நான் இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய் அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வறுப்பட்டதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இந்த 4 காய்கறிகளையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்க்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஃபஸ்ட்டு இந்த காய்கறிகள் எல்லாமே வேகணும். சேர்த்து கலந்துடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். காய்கறிகள் எல்லாமே வேகட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்துடுத்து பாருங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஜவ்வரிசியை சேர்க்க போகிறோம். தயிரில் நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை அப்படியே வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய்கறி எல்லாத்தோட மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. ஜவ்வரிசியில் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 5 மினிட்ஸ் காய்கறிகளோட ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் வெந்தாச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம். அதை அப்படியே மேலாக தூவிக்கலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் ரெசிபி டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காயோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தேங்காயோடு சேர்ந்து கலந்தாச்சு. இப்போ இதில் லாஸ்ட்டாக நம்ம வறுத்த முந்திரி வேர்க்கடலை ரெண்டையும் அப்படியே மேலாக தூவிட வேண்டிதான். நம்மளோட அருமையான டிஃபன் ரெசிபி சூப்பராக தயாராயாச்சு. ஜவ்வரிசியில் வெஜிடபிள்ஸ் எல்லாமே போட்டு நெய்யில் லாஸ்ட்டாக வறுத்து போட்ட முந்திரி வேர்க்கடலை எல்லாத்தோட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷே வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.